ஹாய் நண்பா, நானும் எபி அண்ணனும் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம் நண்பா. நம்ம கிருபை இல்லத்தோட உரிமையாளர் எபி அண்ணாவும் அங்கே இருக்கிற குழந்தைங்களும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிருபை இல்லத்துக்கு சைடில் இருக்கிற எம் சாண்டை கொண்டு போய் கட்டுற இடத்துல கொட்டணும் நண்பா. அதுக்கு கார்லேயே ஏற்றிட்டு போய் கொட்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு ஆடு நம்மக்கிட்ட சேட்டை பண்ணிகிட்டு இருந்துச்சு நண்பா. இந்த ஆட்டை ஞாபகம் இருக்கா? போன வீடியோவில் பார்த்தோமே, அன்புராஜ் பிடிச்சிட்டு வந்திருந்தார் மலைக்கு மேய்ச்சிருக்காங்க.
ஹாய் நண்பா, இங்க ஒரு புட்டு புட்டுன்னு சவுண்டு கேக்குது நண்பா.
நம்ம பசங்கள்லாம் கார் டிக்கியில் மணல் ஏற்றிக்கிட்டு கார் டிக்கிலேயே உட்காந்துட்டு பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காரில் போய் பைப்பு, சிமெண்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இவர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஒன்ஸ் நாளைக்கு போகிறப்ப எட்வின் அண்ணா வந்திருந்தார், அவர் தாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ எம்சாண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம பசங்க. இன்னும் அந்த வீடியோ பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. அப்புறம் நம்ம SURVIVING IN PARADISE சேனலில் புது தொடக்கமாக இந்த தொழில் தொடக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளை நம்பி இருக்கிற நம்ம நண்பா நண்பிஸ்க்கு ஒரு புது சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குது. எங்களால் முடிஞ்ச இயற்கையான உணவுகளை நம்மளோட நண்பா நண்பிஸ்க்கு பகிரலான்னு நினச்சிட்ருக்கோம் நண்பா. அதுக்குள்ளே இவங்க வேலை செய்கிறங்கிற பேரில் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டாங்க காரை. நாங்கள் எங்கள் கனவை நோக்கி பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் இந்த வீடியோ மூலியமாக எங்களோட பயணத்தில் இணைஞ்சு பயணம் பண்ணலாமா? இந்த கிருபை இல்லம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் இருக்குது. இந்த நிலப்பகுதி எல்லாமே Ooty, ஏற்காடு அப்படின்னு சொல்லி மலைப்பகுதி சார்ந்த மாதிரி இருக்கும்.
நிலப்பகுதி மட்டும்.
வேலை செய்ய சொல்லிட்டாலே கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. ஆனால் இவங்க இஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க நண்பா. நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுறது, நம்ம கரெக்டாக வேலை செய்கிற டைமில் தான் வெயில் சரியான கொளுத்து கொளுத்துது. இந்த வெயிலில் வேலை செய்கிறதுக்கு சுகமாக இந்த காற்று கொஞ்சம் அடிக்கிறனால பசங்களுக்கும் இந்த மிருக ஜீவன்களுக்கும் எங்களுக்கும் இந்த வெயில் தாக்கம் அந்தளவுக்கு தெரியல. இந்த மிருக ஜீவன்கள்லாம் நிறையாவே இருந்துச்சு. பறவை, ஆடு, மாடு, எருமை அப்படின்னு சொல்லி. கிருபை இல்லத்தில் இருந்த மிருகங்கள்லாம் இன்னும் நீங்கள் பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்கள்.
எம் சாண்டால சொன்னால் டான்ஸ் ஆடுறீங்க.
நம்ம குட்டி பசங்க எல்லாமே எம்சாண்ட் அள்ளிக்கிட்டே கிறிஸ்துவ பாடல், அதாவது மலையாள சாங்குக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
சாங் வைப்லேயே இருக்கிறான்.
ஆல்ரெடி இப்போ வச்சுருக்க பேஸுக்கு கீழே 2 அடிக்கு உளிக்கல் பேஸ் வச்சுருக்காங்க நண்பா. இப்போ நிலத்துலேருந்து 1 அடிக்கு மேலே இருக்கிற கல்லை வச்சு பேஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பேஸ் கட்டுறதுக்கு முன்னாடியே 8.5 அடிக்கு ஒரு பைப்பை நிறுத்துகிறாங்க. ஹைட்டு வந்து ஒரு 6.5 அடிக்கு இருக்குது. இருக்கிற சிமெண்ட்டு எம் சாண்டு எல்லாம் கலந்து அடித்து இன்றைக்கி பேஸை கட்டி முடிச்சிடலான்னு சொல்லி எல்லா பிளானோட விறுவிறுப்போட குழந்தைங்களாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. 3 மேஸ்திரிங்களும் பட்டு பட்டுன்னு வேலையை முடிச்சிட்ருக்காங்க. நம்ம குட்டீஸுங்க எல்லாமே சூப்பர்வைசர் வேலை பார்க்கட்டும், நம்ம கிணத்துல இறங்கிடலான்னு சொல்லிட்டு நான், சிவா, அன்பு எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக செஞ்சு இன்றைக்கி பேஸை முடிச்சிட்டோம். ஒரு ஆள் பேஸுக்கு நடுவில் கல் போட, ஒரு ஆள் கலவை கொட்டை கரைச்சி ஊற்ற அப்படின்னு சொல்லி டக்குன்னு முடிச்சிட்டோம் நண்பா. அடுத்த நாள் வேலை செய்கிறதுக்கு சிமெண்ட்டு பத்தலை நண்பா. உடனே நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு சிமெண்ட்டு மூட்டை வாங்குறதுக்காக. சிமெண்ட்டு மூட்டை எல்லாத்தையும் லோடு இறக்கியாச்சு. இப்போ இன்றைக்கி என்ன வேலைன்னா பைப்பெல்லாம் வச்சு அதில் கம்பி வச்சு காங்கிரீட் ஊற்றுறது தான்.
ஆனால் மேஸ்திரிங்க தான் இன்னும் வரல.
இந்த வீடியோ Part 1 video மட்டும்தான். Part 2ல் வேறு லெவலில் சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.